இந்த செய்தியை படிக்கும்போது அதாவது ஒவ்வொரு நாடுமே கிரிக்கெட் கண்ட்ரி இருக்காங்க இல்லையா, கிரிக்கெட் கண்ட்ரியை தவிர அதர் கண்ட்ரியே வந்துட்டு கூஸ் பம்ப் ஆகிட்டாங்க, இது எப்படி சாத்தியம்னு. T twenty world cup India win பண்ணாங்க தான், அது ஒரு மிகப்பெரிய நிகழ்ச்சி தான். பதினேழு வருட ட்ரீமுங்க, அது வந்துட்டு சக்ஸஸ் பண்ணியிருக்காரு rohit sharma தலைமையிலான இந்திய டீம். அது மட்டும் இல்லாமல் அதாவது இதுவரை எந்த ஒரு கேப்டனுமே பண்ணாத சாதனையை வந்துட்டு பதிவு பண்ணியிருக்காருங்க. இந்த வருடம் டி டுவெண்ட்டி ஆரம்பத்திலிருந்து எண்டு வரை தோக்காம ஒரு கேப்டன் கப் அடித்தது இதுவே முதல் முறை என்பது குறிப்பிடத்தக்கது. அதாவது ஒன்று சொல்லுவாங்க இல்லையா, தெய்வம் ஒன்று தான், அதை அவங்களுக்கு ஏற்றவாறு பிரித்து வச்சுக்கிட்டாங்க, ஓகேவா. அந்த மாதிரி நம்ம ரோஹித் சர்மாவை தனியாக சொல்ல முடியாது, இவர் தான் வின் பண்ணி கொடுத்தாரான்னு. அந்த பதினோரு வீரர்களும் ஒன்றிணைந்ததுனால தாங்க இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் நம்ம பக்கம் வந்துச்சு. இந்த பதினோரு வீரர்களையுமே அந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் பேரில் வந்துட்டு பதிவு பண்ணணும், ஓகேவா. அப்போ தான் அந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்புக்கும் இந்தியாவுக்கும் மிகப்பெரிய பெருமை என்றே சொல்லலாம். ஏன்னா ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மேட்ச்சில் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இதை நான் சொல்லலை, நம்ம சச்சின் டெண்டுல்கர் மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஓவரால் இந்திய முன்னாள் வீரர்கள், இன்னாள் வீரர்கள் அனைவருமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இந்த நிலையில் அதிர்ச்சிக்கு மேலே அதிர்ச்சி, பக்கத்துக்கு பக்கம் குங்குமம் அந்த கதையா இருக்குங்க. ஜெயிச்ச சந்தோஷம் அளவு கடந்து இருக்குங்க. ஆனால் அளவில்லாத சோகத்தை வந்துட்டு அடுத்தடுத்து இந்திய வீரர்கள் வந்துட்டு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. டி டுவெண்ட்டி கிரிக்கெட்டோட தூண்னா குழந்தை கூட சொல்லிடும், நம்ம ஜட்டு தாங்க. டி டுவெண்ட்டி கிரிக்கெட் தான் ஜட்டு, rohit sharma, virat kohli இவங்களை உருவாக்கி கொண்டு வந்துச்சு, ஒரு மிகப்பெரிய ஸ்டேஜுக்கு கொண்டு வந்துச்சுங்க. இப்போ இவங்களே டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டில் இல்லைன்னா நீங்கள் நினச்சி பாருங்களேன், கற்பனை பண்ணி பாருங்களேன், கிரிக்கெட்டே அழிந்து விட்டது என்று தான் சொல்லணும். ஜட்டு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ரிட்டையர்மெண்ட்டை வந்துட்டு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காருங்க. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, rohit sharma, virat kohli இவங்க எடுத்த முக்கிய முடிவு காரணமே என்னன்னா, ரிட்டையர்மெண்ட் முடிவை ஏன் உடனே எடுத்தாங்கன்னா, அடுத்து ஃபிஃப்டி ஓவர் வேர்ல்டு கப்பை வந்துட்டு டார்கெட் பண்ண போகிறாங்களாமா. இனிமேல் இருபது ஓவர் ஃபார்மேட் சுப்மன் கில், ஜெய்ஸ்வால், அக்சார் பட்டேல் இவங்க கைக்கு போட்டோம், நாங்கள் வந்துட்டு ஃபிஃப்டி ஓவரை பார்த்துக்கிறோம். அதாவது நீங்கள் அக்காவை வச்சுக்க, நான் பேக்கரியை வச்சுக்கிற மாதிரி நாங்கள் ஃபிஃப்டி ஓவர் வேர்ல்டு கப்பை பார்த்துக்கிறோம், சின்ன பசங்க நீங்கள் வந்துட்டு டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டை பார்த்துக்கங்கன்னு கூட் பண்ணிட்டு போயிருக்காங்க என்று சொல்லாங்க. என்னை பொறுத்தவரை மிகப்பெரிய லெவலில் வருத்தமாக இருக்குது. ஓகே, இது ஒரு பக்கம் இருக்கு. நான் ஆரம்பத்தில் ஒரு வைப்பு கொடுத்தேன் இல்லையா, இந்த செய்தியை படிக்கும்போது கூஸ் பம்ப் ஆயிடுச்சுங்க. அதாவது உலக நாடுகளே பிரமித்து போயிருக்காங்க என்றே சொல்லலாம். அதாவது Shaheen afridi இருக்கார் இல்லையா, பாகிஸ்தான் டீமோட நம்பர் ஒன் பவுலருங்க, டால் பவுலர், அஃப்ரிடியோட மருமகன், ஓகேவா. அஃப்ரிடியோட மகளை தான் கல்யாணம் பண்ணியிருக்காரு. அவர் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, விராட் கோலியும் ரோஹித் சர்மாவும் தான் ஒவ்வொரு கிரிக்கெட் கண்ட்ரிக்குமே ஒரு உதாரணம். அவங்கள வச்சு தான் ஒரு மீட்டிங்கே நடக்கும். இவங்கள மாதிரி நீங்கள் ப்ளே பண்ணணும், இவங்கள மாதிரி கேப்டன் கேப்டனாக செயல்படணும், இவங்க மாதிரி ஒற்றுமையாக இருக்கணும். ஏன்னா விராட் கோலியும் ரோஹித் சர்மாவும் எங்களை அந்த அளவுக்கு நட்புறவாக பார்த்துக்கிடுவாங்க. இந்தியா பாகிஸ்தான் சந்திக்கும் போது இங்கே வந்துட்டு எக்கச்சக்க ஃபேன்ஸ் இருக்காங்க ரோஹித் சர்மாவுக்கும் விராட் கோலிக்கும். அதனால தான் இந்திய வெற்றியாக அங்கே ஏறத்தாழ ஒரு நாற்பது சதவீத பாகிஸ்தான் ஃபேன்ஸ் வந்துட்டு மிகப்பெரிய லெவலில் கொண்டாடி இருக்காங்க. இதுவே ஒரு கூஸ்பம் நிகழ்வு என்று தாங்க சொல்லணும். அதே மாதிரி பாகிஸ்தான் முக்கிய வீரர்கள் வந்துட்டு விராட் கோலிக்கும் ரோஹித் சர்மாவுக்கும் அங்கே ஃபேன்ஸாக இருக்காங்களாமா. நேற்று virat kohli ஓய்வா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணவுடன், அதாவது Shaheen afridi அந்த கிரிக்கெட்ல இருந்து ஓய்வு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காருங்க. அவரால் தாங்கிக் கொள்ள முடியல. பாகிஸ்தான் கிரிக்கெட்ல இருந்து அவர் ஓய்வு அறிவிச்சிருக்காரு என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. virat kohli மேல நாங்கள் உயிரே வச்சிருப்போம், அவரை வச்சு தான் ஒரு மீட்டிங்கே நடக்கும், rohit sharma வச்சு தான் மீட்டிங்கே நடக்கும். இந்த ரெண்டு துருவம் இல்லாமல் கப்பலில் வந்துட்டு என்னங்க சொல்றது, துடுப்பு இல்லாத இல்லாததுக்கு மிகப்பெரிய சமம் என நம்ம Shaheen afridi, அதாவது ஒரு பாகிஸ்தான் வீரர், இந்திய பிளேயர் ரிட்டையர்மெண்ட் ஆனதுக்கு கண் கலங்கியிருக்காருங்க. இனிமே நானும் கிரிக்கெட்ல தொடர போறது கிடையாது டி டுவெண்ட்டி ஃபார்மேட்ல என்று வெளிப்படையாக அவரோட அவரோட ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்தது மட்டும் இல்லாமல் babar azam, ரிஸ்வான் அனைவருமே என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா, rohit sharma, virat kohli போகக்கூடாது, நூறு சதவீதம் ஃபிட்னஸ்ல இருக்காங்க, அவங்க இல்லைன்னா கிரிக்கெட்டே அழிந்து விடும், தயவு செய்து போயிடாதீங்க, இன்னும் கொஞ்ச நாள் சர்வே பண்ணுங்க, அடுத்து next T twenty world cup வர சர்வே பண்ணுங்க, இல்லை என்றால் அதாவது கிரிக்கெட் மேல மக்களுக்கு இருக்கும் ஆர்வம் வந்துட்டு குறைந்து விடும் என babar azam, அதாவது பாகிஸ்தான் முன்னாள் இந்நாள் வீரர்கள் குறிப்பாக ஒரு ஒரு படி மேலேயே போய் Shaheen afridi வந்துட்டு விராட் கோலியோட நான் தீவிர ஃபேன்சியா, அவர் ரிட்டையர்மெண்ட் ஆனதுக்கப்புறம் நான் எதுக்கு கிரிக்கெட் விளையாண்டுக்கிட்டு நான் ரிட்டையர்மெண்ட் ஆயிடுவேன்னு அந்த நாட்டிடம் வந்துட்டு சில டேக் பதிவு பண்ணியிருக்கார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இன்னும் இரண்டு மூணு நாட்களில் அவர் ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. முதன் முறையாக ஒரு பாகிஸ்தான் வீரர்கள் வந்துட்டு இந்தியா இந்திய பிளேயர்களோட ரிட்டையர்மெண்ட்டை தாங்க முடியாமல் பேசியது இதுவே முதல் முறை. இதனால தாங்க நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன், ஒவ்வொரு கண்ட்ரியுமே ஸ்தம்பித்து போய் நிற்கிறாங்க என்று சொல்லலாம். என்னடா இந்தியாவுக்கு பாகிஸ்தான் நாட்டில் இவ்வளோ ஆதரவா, அந்த அளவுக்கு அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருக்கு இந்த செய்தி என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. Shaheen அஃப்ரிடியோட இந்த செயல் பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்றேங்க.